சென்னை விருகம்பாக்கத்தில் உள்ள இல்லத்தில் பிரேமலதா விஜயகாந்த் மற்றும் அவரது மகன்களை சந்தித்து நடிகை சீமா, நடன இயக்குநர் கலா ஆகியோர் ஆறுதல் தெரிவித்து வருகின்றனர். அந்த காட்சிகளை பார்க்கலாம்.
மக்களுக்காகவே வாழ்ந்தோம்மா.
ஒரு நாளைக்கு இருநூறு பேருக்கு சாப்பாடு போட்டிருக்காருன்னா அவர் பேரைய நீங்க இருக்கிறீங்க, அவர் பேரை நீங்க காப்பாத்தணுங்கண்ணா.
நாற்பது வருஷம் அவர் வாழ்க்கை இங்கே தான், புரியுதுங்களா?
நீங்க தான்.
சினிமாவுக்கு வந்தப்போ வாங்கின வீடு, யார் யாரோ இப்படியெல்லாம் இருக்காங்க. ஆனால் அவர் வந்து முதல் வாங்கினது இங்கேயே ஆரம்பித்து இங்கேயே தன் லைஃப்பை முடிச்சுட்டாங்க.
இது பற்றிய கூடுதல் தகவலை செய்தியாளர் சமய மணிவண்ணன் வழங்கிட கேட்கலாம். சமய மணிவண்ணன், இந்த சந்திப்பு குறித்த முழு விவரம் என்ன?
தேமுதிக தலைவர் விஜயகாந்த் கடந்த இரண்டு தினங்களுக்கு முன்பு காலமான நிலையில் அவரது உடலானது சென்னை கோயம்பேட்டில் உள்ள தேமுதிக தலைமை அலுவலகத்தில் நல்லடக்கம் செய்யப்பட்டது. இதனைத் தொடர்ந்து கடந்த இரண்டு தினங்களாக பொதுமக்கள் வந்து விஜயகாந்தின் உடலுக்கு அஞ்சலி செலுத்த அனுமதிக்கப்பட்டு வருகின்றனர். அங்கு அதாவது தேமுதிக தலைமை அலுவலகத்தில் மட்டும் அவருக்கு அஞ்சலி செலுத்தாமல் ஏராளமான பொதுமக்களும் திரைப்பிரபலங்கள், முக்கிய பிரமுகர்கள் என அனைவரும் விருகம்பாக்கத்தில் உள்ள அவரது இல்லத்திற்கும் வந்து இல்லத்திற்கு வெளியே வைக்கப்பட்டுள்ள அவரது உருவப்படத்திற்கு வந்து அஞ்சலி செலுத்தி வருகின்றனர். குறிப்பாக சினிமா பிரபலங்கள் மற்றும் முக்கிய பிரமுகர்கள் என தேமுதிகவின் தேமுதிக தலைவர் விஜயகாந்தின் மனைவி பிரேமலதா, அவரது மகன்கள் சண்முக பாண்டியன், விஜய் பிரபாகரன் ஆகியோரை நேரில் சந்தித்து தங்கள் இரங்கலை அவரிடம் அவர்களிடம் தெரிவித்து வருகின்றனர். குறிப்பாக இன்றைய தினத்தை பொறுத்தவரைக்கும் பிற்பகலுக்கு மேல் நடன இயக்குனர் கலா மற்றும் நடிகை சீமா ஆகியோர் வந்து பிரேமலதா விஜயகாந்தையும் அவரது மகன்களையும் சந்தித்து இரங்கல் தெரிவித்து மற்றும் ஆறுதல் தெரிவித்து சென்றுள்ளனர். குறிப்பாக இதைத் தொடர்ந்து நடன இயக்குனர் பிரபுதேவா அவரது தந்தை சுந்தரத்துடன் இங்கு வருகை தந்து தற்போது பிரேமலதா விஜயகாந்த் மற்றும் அவரது மகன்களுக்கு வந்து ஆறுதல் தெரிவித்து வருகிறார். இந்த சம்பவத்தின் போது விஜயகாந்திற்கு அஞ்சலி செலுத்துவதற்காக ஏராளமான பொதுமக்கள் வந்து அவரது இல்லத்திற்கு வெளியே காத்திருந்தனர். குறிப்பாக இல்லத்திற்கு வெளியே வைக்கப்பட்டிருந்த அவரது புகைப்படத்திற்கு வந்து அஞ்சலி செலுத்திய பொதுமக்கள் வந்து பிரேமலதாவையும் அவரது மகன்களையும் சந்திப்பதற்காக நீண்ட நேரம் வந்து இல்லத்திற்கு வெளியே காத்திருந்தனர். இந்த தகவல் அறிந்து வெளியே வந்த பிரேமலதா மற்றும் அவரது மகன்கள் வந்து அவரது மகன்கள் வந்து பொதுமக்களை சந்தித்து ஆறுதல் கூறினர். குறிப்பாக அந்த சம்பவத்தின் போது ஏராளமான பொதுமக்கள், அதாவது குறிப்பாக சேலத்தில் வந்த சேலத்திலிருந்து வந்த ஒரு குழுவானது பிரேமலதா விஜயகாந்திடம் அழுது எங்களுக்கு கேப்டன் எங்களுக்கு விஜயகாந்த் வந்து எத்தகைய உதவிகளை செய்தார் என்று நினைவு கூர்ந்த நிலையில் இந்த சந்திப்பின் போது அந்த அந்த உதவியை பொறுத்த வரைக்கும் அனைவரும் கூறி ஏராளமான பொதுமக்கள் வந்து அழுதனர். அவர்கள் அனைவரையும் சமாதானப்படுத்திய பிரேமலதா விஜயகாந்த் தொடர்ந்து அவர்களுக்கு ஆறுதல் கூறி பத்திரமாக வீடு போய் சேருங்கள் என்று கூறி அனுப்பி வைத்தார். இதனைத் தொடர்ந்து தற்போது பிரேமலதா விஜயகாந்தும் அவரது மகன்கள் வந்து இல்லத்தில் இருக்கும் நிலையில் நடன இயக்குனர் பிரபுதேவா மற்றும் அவரது தந்தை வந்து தற்போது அவர்களுக்கு ஆறுதல் தெரிவிக்க இல்லத்திற்குள் சென்றுள்ளனர்.
தகவல்களுக்கு நன்றி சமய மணிவண்ணன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.